இதை வந்து நம்மளே பண்றது.
ஜோடியாவும் வாங்கிக்கலாம் இது.
ஆ
இது நம்ம பண்ற நல்ல வெயிட் இருக்கும், ஆழம் இருக்கும். உங்களுக்கு ஆறு தீபம்.
ஆழம் இருக்கு. நல்லா எண்ணெய் ஊற்றுனா ஒரு ரெண்டு க ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் கூட
மூணு விடலாம்.
இது நார்மலா எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது.
விடலாம் விடலாம் கிடைக்கிறது.
அதே மாதிரி வச்சிருக்கிறோம்.
ஆ இது நல்ல வெயிட்டு, நல்ல
இதே இதுல வந்து பாத்தீங்கன்னா இது திருவாச்சி வச்ச மாதிரி எல்லாமே நமக்கு வேல் விளக்கெல்லாம் இருக்கு. திருவாச்சி வச்ச மாதிரிலாம் இந்த மாதிரி திருவாச்சி வச்சு அழகா வேல். ஏன்னா காளிய, ஆமா, காளியை வழிபாடு பண்ணுங்கன்னா யாரும் வழிபாடு பண்ண, ஆனா வேல் வந்து வெற்றியை கொடுக்குது.
திருவாச்சினா இந்த இதுவா? ஓகே ஓகே, இதுக்கு வெற்றி.
அதனால வேல் வேல் வெற்றி வேல் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஒரு வண்டி எடுக்கிறோம் இல்லைம்மா, வண்டி எடுக்கும் பொழுது அந்த வண்டிக்கு வைக்கிறதுக்கு ஒரு எந்திரம் நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கு.
ஆ ஆ
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத பந்தனம்னு பேரு.
ஆ
அதாவது முருகரை வழிபாடு பண்ணல இந்த கலியுகத்துல முருகன் வந்து ஆட்கொண்டது யாருன்னு கேட்டீங்கன்னா பாம்பன் சுவாமிகளை.
ஆ ஆ ஆ
ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல அவர் வந்து தூத்துக்குடியில பிறந்தது, பாம்பன்ல பிறந்திருந்தா கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா உப்பு போடாம சாப்பிட்றதுனால அவருக்கு வந்து அயன் சத்து கம்மியாயிடுச்சு, எலும்புலாம் வீக் ஆகி போச்சு. ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட தூரம் மார்க் பண்ணி இது வரையும் வெட்டி எடுக்கணும்ட்டாங்க. அட முருகா, உன்னை வழிபாடு பண்ணதுக்கு என் காலை வெட்டினா நான் எப்பறம் அவங்க கோயிலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு.
ம்
மயிலோட வந்து இவரை காப்பாற்றி கொடுத்து போயிட்டார். அதனால தான் இன்னைக்கும் ஸ்டான்லியில அந்த ரூம் அப்படியே இருக்கு. பாம்பன் சுவாமி ரூம்னு இன்னைக்கும் பூஜை இருக்கு.
ஆ
அங்க மயில் மாறல் வந்து இது பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க இன்னைக்கும்.
இன்னைக்கும்.
அடேங்கப்பா.
ஸோ முருகர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்கொள்ளணும்னு நினைச்சிட்டாருன்னா யார் தரதாலும் வந்து ஆட்கொண்டுருவாரு.
ஆ ஆ.